அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன்.
சத்குருன்னு சொல்கிறாங்க,
சரி,
ரொம்ப நன்றி, வணக்கம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா சார்?
ஷட்குருன்னா எல்லாம் தெரிஞ்சவர்னு அர்த்தமா?
சத்குரு.
எல்லா விஷயமும். இப்போ ஒரு குரு, அவரை குருன்றோம், இவரை ஷட்குருன்றோம்.
ம்
ஷட்குருன்னாவே இப்போ பஞ்சாட்சரம்னு ஒரு மந்திரம்ங்குது. அது 5 பஞ்சபூதத்தை சார்ந்தது, நமச்சிவாயா 5.
ம் கொஞ்சம்
சடாட்சரம்னு ஒரு மந்திரங்குது, அது 6 மந்திரங்கள், அது முருகனை சார்ந்தது. அப்போ சடாட்சரம்ன்றதுக்கும் பஞ்சாட்சரம்ன்றதுக்கும் வித்தியாசப்படுது, ஒன்றுக்கு ஒன்று மேற்படுது. அதே மாதிரி குருன்றவர் சில விஷயம் தெரிஞ்சவர், அவர் தெரியாதவங்களுக்கு சொல்லும்போது அவருக்கு பேர் குரு. ஆனால் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயமும் சொல்ல சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவர் ஷட்குருவாக மாறுறாருமா.
சத்குரு மாறுறாரு.
இதுதான் ஷட்குருவுக்கு பொருள்.
சத்குருன்றதுக்கு அது இன்னொன்று சாமி, நம்ம பாடம் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சொல்லுமா. சரி சரி.
இப்போ மூலாதாரத்துலேருந்து சொல்லியிருக்கீங்க, எல்லா இடத்துக்கும் படிப்படியாக எடுத்துன்னு போகணும். எல்லா இடத்துலும் எல்லா ஆதாரத்துலேயும் கூட்டின்னு போயிட்டு மறுபடியும் நம்ம மூலாதாரத்தை கூட்டின்னு போய் விடும்போது அந்த எதுவுமே அதுக்கு நம்ம சொல்ல தேவையில்லைங்களா அப்படின்றது.
இப்போ ஒரு கோவில் இருக்குது, கோவிலில் தேர் இருக்குது, தேர் தேரடியில் இருக்கும்.
ஆ ம் ம்
ஆனால் அந்த தேரை வலிச்சின்னு வந்து அதில் சாமியை அலங்காரம் பண்ணி ஊரெல்லாம் சுற்றி காட்டிட்டோம்.
ம் ம் ம்
ஊரெல்லாம் சுற்றி காட்டினோடனே சாமியை இறக்கணுன்னே தேர் திருப்பி தேரடிக்க விட்டுடுவோம். அதே மாதிரி உனக்குள்ளக்கிற சாமியை தேரில் சிங்காரிச்சு உன் ஊரெல்லாம் சுற்றி காட்டி திருப்பி எங்கே தேரை ஆரம்பிச்சு அங்கேயே போய் முடிக்கிற.
ம்
அதுதான் மூலாதாரம், 10 ஆதார உபதேசம்.
அப்புறம்
இப்போ அம்மனை கோயிலேருந்து எடுத்துன்னு வந்து ஊர்வலம்லாம் எடுத்துன்னு போகிறாங்க சாமி.
ஆ
எடுத்துன்னு வரும்போது அந்த அம்மா சந்தோஷமாக வராங்கிறாங்க, போகும்போது சோகமாக போகிறாங்கன்றாங்க.
ஆ
அது எதுக்கு சொல்கிறாங்க சாமி?
சரி. ஆ போகும்போதும் சுகமாகவும் போகிறதில்ல, வரும்போது சந்தோஷமாகவும் வர்றதில்லை.
சந்தோஷமாக வர்றதில்ல.
இது மனுஷன் பண்ணிக்கிற கற்பனை இது. ஆனால் இந்த தெய்வம்ன்றதை எடுத்து ஊர்வலம் நம்ம மனிதன் சுற்றிட்டு அந்த தெய்வத்தை எங்கே மூலஸ்தானத்துலேருந்து எடுத்தோமோ அங்கேயே திருப்பி இறக்கும்போது அதை தான் இந்த ஆதார பாடம். அதே மாதிரி உன் உடலில் இருக்கிற அம்பாலை தூக்கிக்கின்னு ஊரெல்லாம் சுற்றி போட்டு திருப்பி எங்கேருந்து எடுத்துன்னு போனியோ அங்கேயே எடுத்துன்னு வர்றது தான் அதனுடைய அடிப்படை.
அடிப்படை. சரி சாமி, அதான் அர்த்தம் சார்.
நன்றி. ஆத்மா.
குழந்தை செல்வம்ங்கிறது வரம், எல்லா அஞ்ஞானிகளுக்கு எல்லாத்துக்கும் வரம் தான்.
ம்.
இப்போ நம்ம இந்த பாதையில் போகிறனால குழந்தை செல்வம் இல்லாட்டி கூட நல்லதுன்னு நினச்சிருப்போம் நம்ம. அது வாரமா சாபமா?
இதை வரம்னு சொன்னாலும் தப்பாயிடும், சாபம் சொன்னாலும் தப்பாயிடும். சரிங்களா?
இப்போ அஞ்ஞானிகளுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பாக இருக்கணும், இல்லாட்டி இது சாபம், என்ன இப்படி ஆகி போச்சு உங்களுக்கு அப்படி.
அது வந்து
இதில் போனால் நமக்கு தெரியுமே, சரி பரவாயில்ல நல்லதுதான் நமக்கு அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
ஜாதக ரீதியாக போனோம்னா அதுக்கு குழந்தை இல்லாத ஒரு தன்மைக்கு 1000 காரணம் சொல்லுவாங்க. புரியுதா? நாம் அதெல்லாம் போக வேணாம். அது இல்லாதவங்களுக்கு 1000 கஷ்டம் வரும். சில விஷயங்களை ஐயா சொன்னாருன்னா அது கதையே வேற. ஐயா வந்து ஒருத்தனை கூட்ட அச்சாருன்னா என்ன சொல்லுவாங்க? அச்சாருன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஐயோ ஐயா கை என் மேலே பட்டிச்சேன்னுவான். அவரோட ஞானம் அந்த மாதிரி. ஆனால் அதை நாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்களே ஏற்கனவே வேதனை இருப்பாங்க. அதை நாம் பண்ணும்போது இன்னும் நிறைய வேதனைகளாகும். ஆனால் குழந்தை பிறவாமல் இருக்கிறது சாபமாக யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? கொடுத்தா வளர்க்கலாம், கொடுக்கலன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, என் பிறவியை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு இறைவன் கொடுத்தான், அது ஒரு புண்ணியமான வழி. புரியுதுங்களா? எல்லாரும் என்ன பாசத்தில் தலைப்பட்டுட்டு ஓடி அவன் பின்னாடி ஓடினுங்கிறான். ஒரு கட்டம் வரைக்கும் இவனை காப்பாற்ற போறான்னா, அதுக்கப்புறம் புள்ளைய காப்பாற்ற போராடி கடைசியில் யாரையும் காப்பாற்ற முடியாமல் சாக போகிறான். அந்த வாய்ப்பு இவங்களுக்கு இல்லை. புரியுதுங்களா? அதுக்காக தான். அப்போ பிள்ளை இல்லைன்னா என்ன பண்ணணும்னா ஞானத்தை நோக்கி அவங்க திரும்பணும். திரும்பினா அது அவங்களுக்கு கடைசி பிறவியா இருக்கும். புரியுதா? இல்லைன்னா அது ஒரு சாபமாக மாறும். அப்போ வரமாக மாற்றுறதும் சாபமாக மாற்றுறதும் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது தனிப்பட்ட முறையில் இவங்க சாபம் வாங்கிட்டாங்க, அதனால தான் குழந்தை இல்லைன்னு நம்ம யாரையும் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு விஷயம் ரெண்டு விதமாக இருக்குது, ஸ்தூலமாகவும் இருக்குது, சூட்சமாகவும் இருக்குது. சூட்சமம் இல்லாமல் ஸ்தூலமாக இருக்குந்தா அங்கே உயிரான ஜனிக்காது. ஸ்தூலத்தோட சூட்சமம் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு உயிரானது ஜனிக்கும். புரியுதுங்களா?
ஓகே சார்.
புரியுதா சாமி? அதனால தான் பார்வதி தேவி குளிக்க போனாங்களாம். புள்ளையாரை வந்து அவங்க பெத்தெடுக்கல, அவங்க உடம்புல இருந்த அழுக்க அப்படியே எடுத்து அப்படி வச்சு அப்படி பிடிச்ச உடனே புள்ளையாரை வந்துட்டார். ஒரு குழந்தை உருவாயிச்சான் அவங்க குளிக்க போகும்போது. அவ்வளோ அழுக்க பார்வதிக்கு இருந்தது.
இல்லை. அங்கே என்ன சொல்ல வராங்க? அவங்க பிடிச்ச அழுக்கு ஸ்தூலம், அந்த சக்தி தான் சூட்சுமம். இது ரெண்டும் சேர்ந்தாதான் அங்கே புள்ள வரும்ன்றதான் அங்கே காமிச்சாங்க. புரியுதா? அப்ப இங்க குழந்தை இல்லைன்னா ஸ்தூலம் இருக்குது, சூட்சுமம் இல்லை. அது அவங்க பண்ண தப்பானா அதுக்காக வருத்தப்பட வேணாம். இந்த சூட்சுமத்தை வச்சு இப்ப குழந்தை பெற்றுக்கல, அதனால ஞானத்தாடைய தகுதி இல்லையா அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேணாம். சூட்சுமம் இருக்கு, ஸ்தூலம் அதுக்கான தகுதி இல்லை. ஒரு உடலை உருவாக்கக்கூடிய சக்தி அதுக்கு இல்லை. ஆனால் ஞானத்துக்கு தகுதி இல்லாத ஆளானா அப்படி கவலைப்பட வேண்டாம், அவங்களாலும் ஞானத்தை அடைய முடியும். அப்போது இதை சாபமாக நினைக்காம இதை ஒரு வரமாக மாற்றணும்.
ஆமாங்க.
சரிங்களா? அப்படி இது கவலைப்பட வேண்டாம்.
லாஸ்ட் கேள்வி. இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன் உங்ககிட்ட.
எல்லாத்தையும் அப்படிதான் கேட்டுனுக்குற, கேளு.
பட்டினத்தார் அவங்க அம்மா வந்து ஞானின்னு ஐயா சொல்லியிருந்தாரு.
ஆமாம்
பட்டினத்தார் வந்து மொதல் டைம் பிச்சை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை எடுத்துட்டு அவங்க அம்மா முன்னாடியே வந்து நீ கேட்டாங்க.
ஆமாம்
அப்போ கூட அவங்க அம்மா சொன்னாங்க, இன்னும் கூட நீ முழு ஞானி ஆகலை, எதுக்கு இதை எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு முன்னாடியே பட்டினத்தாருக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு. அவங்க அம்மா ஞானியா ஆனின்னு ஐயா சொல்லியிருந்தாரு. இப்போ பட்டினத்தார் அவங்க ஒய்ஃபு அவங்க இருக்காங்களே, இப்போ வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குங்களே முதலையே, இவர் இப்போ ஞானியாக போக போகிறாரு, சித்தரா போக போகிறாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா, இப்போ அவங்க அம்மா அந்த கல்யாணம் பண்ண வீட்டுக்கார அம்மாவுக்கு வாழ்க்கை போன மாதிரி தானே ஆச்சு. இவர் போய் சித்தரா வந்துட்டாரு, அப்போ அது அவங்க சாபம் தானே ஆச்சு. அது அவங்க அம்மா
நீ வந்து இந்த விஷயத்தை அப்படியே டைவர்ட் பண்ணிக்கிற. அம்மா வந்து ஞானி அப்படின்னா என்னன்னா, அது முன்னாடி வந்த ஞானம் இல்லை. எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் இப்போ அப்பா இருக்காரு, அவர் ஞானி தானே, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணணும், ஏன் பண்ணணும்? அதே தான் அங்கே அவங்க பண்ணாங்க. ஞானியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஞானத்தில் இருந்தாலும் தான் பிள்ளைக்கு சில விஷயங்கள் பண்ணி ஆகணும். ஏன்னா அதோட அனுபவங்கள் தெரியணும். ஒரு மனுஷனோட பலவீனம் எது தெரியுமா? எதை அனுபவிக்கலையோ அதை நோக்கி தான் மனசு ஓடும். இதை வந்து தெரியாதவங்க இல்லை பெரியவங்க. ஒரு மனுஷன் இதை அனுபவிக்காம கடந்து போனானா அவன் காட்டுக்கு போனா கூட இது நினப்பு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். அப்போ காட்டுக்கு போய் பயன் இல்லை. அப்போ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, ஐயா என்ன சொல்றாருன்னா, நீ அனுபவிச்சுட்டு வெளியே வாடா, அப்போ நீ அதை திரும்ப திரும்ப நினைக்க மாட்ட. அப்போ மனசோட பலவீனம் தெரிஞ்சதுனால தான் எல்லாரும் கல்யாணம் பண்ணுறாங்க.
கர்ம வலைக்கு ஒரு வழிங்கிற மாதிரி.
மனசை பக்குவம் பண்ணுவாங்க, புரியுதா? அந்த இல்லைன்னா ஞானம் வந்திருக்காது.
Okay okay.
ஒரு விஷயத்தை அனுபவிச்சு அதை கடந்து போகணும். அதனால தான் இங்கே யாரையும் விட்டுட்டு ஓடாதீங்க, அதுக்கான வழி இங்கே இல்லை, அந்த மாதிரி ஆளே வராதீங்க அப்படி சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நீ அனுபவிக்காம எதெல்லாம் அனுபவிக்காம ஓடுறியோ பின்னால அதுவே உன்னை நோயா இருந்து கொல்லும்.
புரியுதுங்களா? அந்த தப்பை பண்ணக்கூடாது. அதுக்காக ஞானமும் வராது. அப்போது இல்லறத்தில் எல்லாம் இருந்து எல்லா இன்பத்தையும் அனுபவிச்சு அது ஒரு நாள் நம்ம கசக்கும். அப்போ வரும் பாரு ஞானம், அதுதான் பட்டினத்தார் ஞானம். அது எப்போ வரும்? காதருந்த ஊசியும் வாராது கடைக்கு.
அது
புரியுதா?
okay okay sir.
ஆனால் நமக்கு பல பேர் ஞானம் கோவலனுக்கு வந்த ஞானம் மாதிரி. புரியுதா? எல்லாருக்கும் ஞானம் வரும். சில ஞானம் வந்து நம்ம உச்சத்தை கொண்டு போவோம், சில ஞானம் நம்ம மரணத்தை கொண்டு போவோம்.
Okay okay sir.
தெல்ல தெளிந்த பார்வை யாருக்கு இருந்தாலும் அந்த ஞானத்துக்கு போவோம். வாழ்க்கையில பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டு அதனால ஞானம் வந்தா இவ்வளோ கேவலமான பிறவியை எடுத்துட்டோமா, இனிமே நாம வாழ தகுதி இல்லைன்னு எங்கே போவோம்? அருணகிரிநாதர் மாதிரி மரணத்தை தேடி போவோம். அப்போ வாழ்க்கையை உணர்ந்தால் நீ பட்டினத்தார் ஆவ, வாழ்க்கையை வெறுத்தா நீ அருணகிரிநாதரா மாறுவ. ஆனால் காலம் அனுபவத்தை கொடுக்குது, அதை நீ எப்படி எடுத்துக்க போற? வெறுக்க போறியா, உணர போறியா?
உணரணும்.
வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. உனக்கு 1000 துன்பம் வரும், வாழ்க்கையை வெறுக்கவே கூடாது. அதுலேருந்து நீ என்ன கற்றுக்கின அதுதான் விஷயம். புரியுதுங்களா?
Okay sir.
அதை எடுத்துக்கக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு வேணும். அதனால தான் அன்னப்பறவை சொல்லுவாங்க, பாலில் என்னதான் தண்ணி ஊற்றி வச்சாலும் அதுக்கு பிரிக்கக்கூடிய சக்தி இருக்கு.
தனி தனித்தனி.
மனுஷனுக்கும் வரக்கூடிய துன்பத்திலிருந்து இதுக்கும் ஒரு சூட்சமம் இருக்கும், இதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு போய் பிரித்து பார்த்தானா அப்போ அவனுக்கு அதுவே ஞானமாக மாறும்.
ம். Okay okay sir.
புரியுதுங்களா?
ம்.
அதை புரிஞ்சிக்கினா அவன் பக்குவப்படுவாங்க, இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க.
Okay sir. இன்னொன்று, திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் உலக பொதுமறை. ஓகே.
ம்
இன்னொன்று எழுதியிருக்காராமா ஞான வெட்டியான்னு சொல்லி, அதை பற்றி ஒருத்தருமே புகழ் பெற்று பேசவே இல்லை.
ஆமாம்,
அதுக்கு என்ன காரணம்?
அதுதான் போன மாதம் கூட சொன்னோம்.
நான் வந்து
ஏன்னா அவங்கெல்லாம் திருக்குறள் படிச்சவங்க,
என்ன சாமி என்னது?
திருக்குறள் படிச்சவங்கப்பா. ஏன்னா அவங்களாம் மேடையில் பேசுகிறவங்க. திருவள்ளுவருக்கு இன்னொரு பக்கம் இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அவன் அதனால தான் வச்சு சண்டை போடுவான். திருவள்ளுவருக்கு வந்து காவி ட்ரெஸ் போடணும்னு வச்சுக்கோங்க, ஏய் என்ன காவி ட்ரெஸ் போடுற, அவர் யார் தெரியுமா? கருப்புன்னுவான், நீலன்னுவான், இல்லை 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 வெள்ளை போடணுன்னுவான். அவன் ஏன் சொல்லுவான்னா காவி போடக்கூடாதுன்னு அவர் இறைவனை பற்றியே பேசலைன்றான். ஏன்னா திருவள்ளுவரோட இன்னொரு பக்கம் என்னன்னு அவருக்கு தெரியாது. திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் தான் ஞான வெட்டியான்னு எழுதினாரு. இது உலக வாழ்க்கைக்கு அறம் பொருள் இன்பம். இது யாருக்கு தேவை? உலகத்தில் வாழ்றவனுக்கு தேவை. வீடு பேர் யாருக்கு வேணும்? அவனுக்கு ஞான வெட்டியான். புரியுதா? இந்த உலகத்துல நான் அறத்தோட வாழ்வேன், எதை செஞ்சாலும் அதுல ஒரு தர்மம் இருக்கும், எதை செஞ்சாலும் ஞானத்தோட வாழ்வேன்னா அவனுக்கு இந்த அறம் பொருள் இன்பம் திருக்குறளே போதும். இதெல்லாம் பத்தாது.
எனக்கு வேற ஒன்று ஞானத்தை தேடுறவனுக்கு அதை விட்டுடு, அது உலகத்துக்காக சொன்னது, உனக்காக நான் ஒன்று சொல்லிக்கிறேன்னு எழுதுனது தான் ஞான வெட்டியான்.
ஞான
புரியுதா? எல்லா மகான்களும் ரெண்டு விதம் பேசிக்கிறாங்க, புரியுதா? ஆனால் நம்ம ஆள் வந்து கடல்ல குதிக்காமையே கடலை பற்றி பேசுகிறவன் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான் சார்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மான சமயம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.